பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று தற்காப்பு கலை மீது அன்றே தன்னம்பிக்கை விதைத்தார் பாரதி. பிறந்த நாள் முதல் ஒவ்வொரு பருவத்திலும் சவால்களையும் போராட்டத்தையும் சந்தித்து வளரும் பெண் குழந்தைகளின் உரிமை, கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு இவற்றை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி அளித்து வீரம் மற்றும் தன்னம்பிக்கை ஊட்டி வருகிறது திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை. அதிலும் குறிப்பாக கிராமப்புற பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையை பயிற்றுவிப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் என காவல் ஆய்வாளர் அன்பரசி தெரிவித்தார்.
மாவட்டத்தில் இருக்கிற மூன்று சப்டிவிஷனில் ஒவ்வொரு பள்ளி பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியை செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு பள்ளியிலும் நாற்பது பெண் குழந்தைகளை செலக்ட் பண்ணி அதற்குரிய பயிற்சி பெற்ற ஒரு கராத்தே நிபுணரை அதில் வச்சு நம்ம பயிற்சி எடுக்கிறோம். அந்த ஒவ்வொரு கிளாஸும் வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம். மூன்று சப்டிவிஷனில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்கூல்ஸையும் மானிட்டர் பண்ணி அந்த நாற்பது நாள் கிளாஸ் போயிடுச்சு, முடித்தவுடன் அவங்களுக்கு மெடல்ஸு, ப்ரைஸு, சர்டிஃபிகேட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை நிறைய வில்லேஜஸ் தான் வராங்க. அப்படி வரும்போது தனியாக வராங்க வராங்க அப்படின்னா ஒரு பையன் யாரோ சும்மா நம்ம கிண்டல் பண்ணாலோ கேலி செய்தாலோ அவங்ககிட்டேருந்து எப்படி நம்ம தற்காத்து கொண்டு நம்மளை வந்து காப்பாற்றிக்கணுன்றதுக்காக தான் இந்த பயிற்சியோட முக்கியத்துவமே. இது பெண்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் மற்றவங்க கிட்டேருந்து பெண்களுக்கும் எல்லாருக்கும் சமங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த பயிற்சியை நாங்கள் அளிச்சுட்டு வரோம்.
தற்காப்பு கலை பயிற்சியால் தங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்ததாக மாணவிகள் தெரிவித்தனர்.
டி தர்ஷினி, எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மடவாள கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு வந்து கராத்தே கற்றுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். வெளியில் போகிறதுக்கு வந்து முன்ன பயப்படுவேன், இப்போல்லாம் தைரியமாக போகிறேன். வெளியில் கத் என்னால் ஃபீஸ் கட்டி கற்றுக்க முடியல. இப்போ வந்து ஸ்கூல்லேயே கற்றுத்தராங்க. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பேர் காவியா. நான் போன்ல டிவில பார்த்தப்பெல்லாம் எனக்கு வந்து கராத்தே செய்யணும்னு ஆசை. ஸ்கூல்லே இந்த மாதிரி நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வெளியில போறதுக்கெல்லாம் எனக்கு பயம். இப்ப கராத்தே கத்துக்கிட்டு நான் தைரியமா வெளியே போறேன். எப்படி பாதுகாப்பா இருக்கணும் அந்த வழிமுறையெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க.
பேர் எஸ் ஷர்மிளா தேவி. கராத்தே கற்றுக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து கவர்மெண்ட்டே ஸ்கூல்லேயே கற்று தர்றதுனால ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியுது. யாருன்னா நம்மளை தாக்க வந்தால் கூட இது நிறைய டெக்னிக் தக்க கற்றுறாங்க இதில். அதை நம்ம வச்சு நம்ம காத்துக்கலாம். ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது இது. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது இது கராத்தே கற்றுக்கிறதுனால.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.